பயிற்சிக்காக வேற்றுமை உருபுகளை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. க உடைய இன் ஆண்பால் ஒருமை. கே உடைய இன் ஆண்பால் பன்மை. கி உடைய இன் பெண்பால் ஒருமை பன்மை. கோ ஐ கு ஐ உயிருள்ளவைகளுக்கு. கு எல்லா இடத்திலும். சே ஆல் ஓடு உடன் இருந்து காட்டிலும். பர் இல் மேல். மே இல் உள். நே கடந்த காலத்தில் செயல் செய்பவனை குறிப்பது. பயிற்சிக்காக வேற்றுமை உருபுகளை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. க உடைய இன் ஆண்பால் ஒருமை. கே உடைய இன் ஆண்பால் பன்மை. கி உடைய இன் பெண்பால் ஒருமை பன்மை. கோ ஐ கு ஐ உயிருள்ளவைகளுக்கு. கு எல்லா இடத்திலும். சே ஆல் ஓடு உடன் இருந்து காட்டிலும். பர் இல் மேல். மே இல் உள். நே கடந்த காலத்தில் செயல் செய்பவனை குறிப்பது. பயிற்சிக்காக வேற்றுமை உருபுகளை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. க உடைய இன் ஆண்பால் ஒருமை. கே உடைய இன் ஆண்பால் பன்மை. கி உடைய இன் பெண்பால் ஒருமை பன்மை. கோ ஐ கு ஐ உயிருள்ளவைகளுக்கு. கு எல்லா இடத்திலும். சே ஆல் ஓடு உடன் இருந்து காட்டிலும். பர் இல் மேல். மே இல் உள். நே கடந்த காலத்தில் செயல் செய்பவனை குறிப்பது. பயிற்சிக்காக வேற்றுமை உருபுகளை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. க உடைய இன் ஆண்பால் ஒருமை. கே உடைய இன் ஆண்பால் பன்மை. கி உடைய இன் பெண்பால் ஒருமை பன்மை. கோ ஐ கு ஐ உயிருள்ளவைகளுக்கு. கு எல்லா இடத்திலும். சே ஆல் ஓடு உடன் இருந்து காட்டிலும். பர் இல் மேல். மே இல் உள். நே கடந்த காலத்தில் செயல் செய்பவனை குறிப்பது.
பயிற்சிக்காக வேற்றுமை உருபுகளை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. கா உடைய இன் ஆண்பால் ஒருமை, கே உடைய இன் ஆண்பால் பன்மை, கி உடைய இன் பெண்பால் ஒருமை பன்மை, கோ ஐ கு ஐ உயிருள்ளவைகளுக்கு, கு எல்லா இடத்திலும், சே ஆல் ஓடு உடன் இருந்து காட்டிலும், பர் இல் மேல், மே இல் உள், நே கடந்த காலத்தில் செயல் செய்பவனை குறிப்பது. பயிற்சிக்காக வேற்றுமை உருபுகளை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. கா உடைய இன் ஆண்பால் ஒருமை.